vedasandur அருகே உங்களுடன் ஸ்டாலின் முகாமை எம் எல் ஏ காந்திராஜன் துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியம் அம்மாப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, வேளாண் துறை, சமூக நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைன் மூலம் பதிவு செய்தனர். இந்த முகாமில் பேசிய எம் எல் ஏ, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தாத திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்து வருகிறார். தமிழகத்தில் எந்த அரசாங்கமும் மக்களை தேடி திட்டங்களை செய்யவில்லை. திமுக அரசாங்கம் மட்டுமே மக்களை தேடிச் சென்று இதுபோல் முகாம் அமைத்து பல்வேறு திட்டங்களை செய்து வருகிறது. தலை சிறந்த பதிமூணு மாநிலங்களில் தமிழகம் முதல் மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வழங்கல் அலுவலர் அன்பழகன், வேடசந்தூர் வட்டாட்சியர் சுல்தான், வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகேஸ்வரி, வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மருத்துவம், உங்கள் இது போன்ற எண்ணற்ற பல திட்டங்களை உங்கள்.
அன்பு சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே, இளைஞர்களுடைய செல்வராஜ் அவர்களே, அம்மாபட்டி திரு சாமிவேல் அவர்களே, நம்முடைய தாலுகாவுடைய ஹெட் வேடசந்தூர் தாலுகாவுக்கு அவர் தான் தலைமை. இந்த நீங்க பட்டா மாறுதலுக்கு வேண்டிய அத்தனை அந்த ஆவணங்களையும் அதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா இங்கேயே பதிவு.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா அண்ணா.